எங்கே வந்து அந்த மசிலில் ஒரு ஹோல் தோன்றுச்சுன்னா, ஒரு ஓட்டை இருந்ததுன்னா, அது வழியாக உள்ளே இருக்கக்கூடிய குடல், அதை சுற்றி உள்ள கொழுப்பு, இதெல்லாம் வந்து வெளியில் வந்து ஒரு பாப்பப்பாகும், ஒரு முட்டிட்டு வரும். அதுதான் வந்து hernia அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வயிறுங்கிறது ஒரு சூட்கேஸ் மாதிரி. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மசிலை கட் பண்ணி அதை தைச்சா பழைய நிலைமைக்கு என்றும் வராது. கழுத்தை நெரிக்கிறோம், கழுத்தை சுற்றி ஒரு கயிறு இருந்து அதை அப்படியே நெரிச்சிட்டே வந்தால் நமக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த hernia என்ற ஒரு ஓட்டைக்குள்ளே சிக்கிக்கொண்ட அந்த குடல் உறுப்பு, இவ்வளோ பெரிய hernia, அதாவது தூக்க முடியாமல் hernia வை தூக்கிட்டு வராங்க. அங்கங்கே ரொம்ப பிதுக்கிட்டு காம்ப்ளிகேட்டட் hernia, ஒரு hernia இல்லை பல hernia, 3-4 hernia சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு சூழல் இப்போ அதிகமாக பார்க்குறோம். அது எப்படி சாதாரண ஒரு விஷயம் தானே டாக்டர், இது எப்படி வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல், ஹார்ட் அட்டாக் ரேஞ்சுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன், லேப்ரோஸ்கோபிக் சிகிச்சை முறையும் ஓப்பன் சிகிச்சை முறையும் கிட்டத்தட்ட ஒரே காஸ்ட்டு தான் ஆகும்.
ஏபிபி நேயர்களுக்கு வணக்கம். குடலிறக்க அறுவை சிகிச்சை தொடர்பான பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக லாப்ராஸ்கோபி துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் வாய்ந்த ஜெம் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் செந்தில்நாதன் அவர்கள் தான் இன்று நம்மோடு இணைகிறார். இப்போ hernia அப்படின்னா, இந்த குடலிறக்கம் அப்படின்னா பேசிக்கலி என்ன, அது எதனால ஏற்படுது, அதுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன விதமான அறிகுறிகள்லாம் இருக்கும்?
hernia அப்படின்றது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மசிலில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை. அது வயிற்றில் இருக்கலாம், பின் சைடில் இருக்கலாம். எங்கே வந்து அந்த மசிலில் ஒரு ஹோல் தோன்றுச்சுன்னா, ஒரு ஓட்டை இருந்ததுன்னா, அது வழியாக உள்ளே இருக்கக்கூடிய குடல், அதை சுற்றி உள்ள கொழுப்பு, இதெல்லாம் வந்து வெளியில் வந்து ஒரு பாப்பப்பாகும், ஒரு முட்டிட்டு வரும். ஸ்கின் கவர் ஆகிருக்கும், ஆனால் அந்த ஒரு சின்ன ஸ்வெல்லிங் மாதிரி வரும். அதுதான் வந்து hernia அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து நிறைய இடத்துல வயிற்றின் பல பகுதிகளில் தோன்றலாம். இது பொதுமக்களிடையே ரொம்ப அதிகமாக பார்த்துட்ருக்குறோம். ஸோ நம்ம காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த hernia வை நம்ம பார்க்குறோம்.
ஓகே, என்ன விதமான அறிகுறிகள் இருக்கும் டாக்டர், symptoms?
ஆரம்பத்தில் சரியாக தெரியாது. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த ஸ்வெல்லிங்குடைய வயிற்றுலையோ அதை தொப்புள் பகுதியிலையோ அடி வயிற்றுலையோ ஒரு சின்ன ஸ்வெல்லிங், அது படுத்தா மறைஞ்சிரும், எந்திரிச்சு நின்னா வரும். அல்லது கொஞ்ச தூரம் நடந்து, அல்லது வந்து காலையில் தெரியாது, சாயந்தரமாக அந்த அடி வயிற்றுலையோ அந்த கவட்டைன்னு சொல்லக்கூடிய இங்குவைனல் ரீஜன்லேயோ அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு அவங்க பார்க்குறது வந்து ஒரு சின்ன வீக்கம், சில நேரத்தில் இருக்கும், சில நேரத்தில் இருக்காது. அது அப்படியே படிப்படியாக வந்து வளர்ந்து முதல்ல ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு இருக்கும். அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து ஒரு எலுஞ்சம்பள சைஸ்க்கோ ஒரு ஆரஞ்சு சைஸ்க்கோ பெருசாகும்போது அவர்களுக்கு அடுத்த அந்த சிம்டம் தோன்றும். அது வந்து வலி.
ஓகே.
அந்த ஸ்வெல்லிங் வரும்போது எனக்கு வலி ஏற்படுது டாக்டர், என்னால் வந்து நார்மலாக ஒரு வேலையெல்லாம் பார்க்க முடியல, ஒரு டிஸ்கம்ஃபர்ட், வலின்னு சொல்கிறத விட ஒரு அசௌகரியம் வந்து சம்டைம்ஸ் அது ஏற்படும். அதன் பின்னர் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ் ஆகும்போது தான் அந்த வலியினுடைய தன்மை அதிகமாகி அதிகமாகி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜுக்கு போகும். ஸோ இதோடைய எவல்யூஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ஒரு சின்ன வீக்கம், அது படுத்தா போயிடும், எந்திரிச்சின்னா இருக்கும். அந்த மாதிரியான வீக்கம் பின்பு அது வந்து அந்த வலியாக மாறி அதன் பிறகு அதிதீவிர வலியாக மாறும்போது தான் அந்த காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜுக்கு போகுது.
ஓகே, இப்போ hernia அப்படின்னு கண்டுபிடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும்? எது கழிச்சுட்டு ஒரு மருத்துவரை போய் அணுகலாம் அப்படின்ற ஒரு முடிவை ஒரு பேஷண்ட் எப்போ எடுக்கலாம்?
எப்போ வீக்கத்தை அவங்க பார்க்குறாங்களோ, எப்போ வலி ஏற்படுதோ அந்த சமயத்தில் அவங்க வந்து மருத்துவரை பார்க்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது மருத்துவர்கள் தான் அந்த hernia வுடைய ஸ்டேஜ் அது வந்து அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குதா இல்லையா, அறுவை சிகிச்சை மேற்கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்றத வந்து இந்த மருத்துவர்கள் தான் பார்த்து முடிவு பண்ணணும். ஸோ ஒரு வீக்கம், ஒரு அசௌகரியம், ஒரு வலி, இந்த மாதிரியான எந்த ஒரு அறிகுறிகள் தென்பட்டாலும் அது டாக்டர்ஸ்கிட்ட போய் பார்த்து அவங்க கிளாரிஃபை பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ இந்த குடல் இறக்கத்திலேயே பல்வேறு வகைகள் இருக்கா? இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அது ஒரு காம்ப்ளெக்ஸா இன்னும் அதிதீவிரமா மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. அதனால தான் hernia அப்படின்றது வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இந்த hernia ன்றத முதல்ல சொன்ன மாதிரி மசில், அதாவது வயிறுங்கிறது ஒரு சூட்கேஸ் மாதிரி, அந்த பெட்டிக்குள்ளே பல உறுப்புகள் இருக்குது. கல்லீரல், கணையம், சிறுகுடல், பெருங்குடல், இரைப்பை அப்படின்னு நிறையா உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்பை வந்து ஒரு என்க்ளோஸ்டு ஸ்பேஸில் வந்து வச்சிருக்கிறது தான் வந்து வயிறு, அந்த அப்டமன். இந்த அப்டமன் இருக்கக்கூடிய மசிலில் ஏதாவது ஓட்டை இருந்தது அப்படின்னா அதுதான் அந்த hernia. அது வந்து பெல்லி பட்டன் சொல்லக்கூடிய தொப்புள் பகுதியில் வரலாம், கவட்டைன்னு சொல்லக்கூடிய இங்குவைனல் ரீஜன்லையும் அடிவயிற்றிலும் வரலாம். இன்னும் முக்கியமாக குறிப்பாக பெண்களுக்கு அறுவை சிகிச்சை, இப்போ வந்து சிசேரியன்லாம் இப்போ நிறையா நம்ம நடக்குது இல்லைங்களா, அந்த சிசேரியன் பண்ணி அந்த தழும்பில் தையல் விட்டு போய் வரக்கூடிய hernia வும் நிறையா பார்க்குறோம். அதுக்கு பேர் வந்து incisional hernia. ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து இங்கே தான் குழந்தைய அந்த சிசேரியன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த தழும்புலையும் வரலாம். ஸோ இந்த மாதிரி பல ஏரியாவில் பல விதமாக hernia வரலாம்.
இந்த குடல் இறக்கம் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன டாக்டர்? இந்த உணவு பழக்கம், தூக்கமின்மை இதெல்லாம் தான் காரணமா இல்லை வேறு பிரச்சனைகள்?
பொதுவாகவே நம்ம வந்து ஹோமோசேப்பியன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அனிமல்ஸ்க்கு இருக்கிறதே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலில் எந்தெந்த உயிரினங்கள் இருக்குதோ அவங்களுக்கு hernia இருக்கிறது இல்லை. நம்ம வந்து நேல் குத்தாக 2 காலில் நிற்கிறதுனால நம்மளுடைய வயிற்றினுடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே வந்து அடி வயிற்றுக்கு போய் அந்த ப்ரெஷர்னால சம்டைம்ஸ் அந்த பாப்பப் ஆகி வரும். அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் ஆப்ரேஷன் பண்ணுறதுனால. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மசிலை கட் பண்ணி அதை தைச்சா பழைய நிலைமைக்கு என்றும் வராது. அது ஒரு தழும்பாக மாறும். அந்த தழும்போ அல்லது தையல்லையோ அந்த குடல் இறக்கம் அந்த பாப்பப்பாயி வர்றது வந்து காமன். மூன்றாவது பெல்லி பட்டன். நம்ம அம்மா வயிற்றில் நம்ம இருக்கும்போது அந்த தொப்புள் வழியாக தான் நமக்கு தேவையான அன்றாட சத்துக்கள்லாம் போகுது. அது வந்து நம்ம டெலிவரி ஆகும்போது நம்ம குழந்தை நம்ம வெளியில் வரும்போது இந்த உலகத்துக்கு வரும்போது அந்த பெல்லி பட்டன் ஒரு தழும்பாக மாறிடுது. மசிலாக இருக்கக்கூடிய மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் அங்கே வர்றதில்லை. ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு இந்த பெல்லி பட்டன் hernia வரும். இது மூணு தான். நம் செங்குத்தாக நிற்பதாலும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு அது வீக் ஆகிறதுனாலும் அம்பிளிக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பெல்லி பட்டன் இயற்கையிலே வீக்காக இருக்கிறதுனாலும் தான் இந்த hernia யூஸ்வலாக நம்ம இதுக்கு நம்ம மனிதர்களுக்கு பார்க்குறோம்.
ஸோ உடல் அமைப்பு, உடல் நிலையை சார்ந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் வர இந்த குடல் இறக்கத்துல ஏதேனும் வித்தியாசங்கள் இருக்கா?
நிறையா இருக்குதுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி hernia அப்படின்றது எல்லாத்துக்கும் வரலாம். ஆனால் அதில் உட்பிரிவாக பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு சில hernia அதிக அளவில் காணப்படுது, ஆண்களுக்கு சில hernia அதிக அளவில் காணப்படுது. பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தொப்புளில் வரக்கூடிய hernia, அது மட்டும் இல்லை அந்த சிசேரியன் சொல்லி அந்த சிசேரியன் பண்ணதின் பிறகு மசில் வீக் ஆகி அதில் வரக்கூடிய incisional hernia, இது ரெண்டும் வந்து பெண்களிடத்திலே அதிகமாக இதை பார்க்குறோம். ஆண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கவட்டை hernia ன்னு சொல்லுவோம், inguinal hernia, அடி வயிற்றில் காலுக்கும் அந்த வயிற்றுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து தோன்றக்கூடிய hernia. ஸோ அந்த அடி வயிறு ஆண்களுக்கு இயற்கையிலேயே கொஞ்சம் வீக்காக இருக்கிறது தான் வந்து இயற்கை அமைப்பு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஒரு ப்ரெஷர் அதிகமாகி இப்போது நல்ல அத்லெட் நல்லா இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு அந்த hernia வரும். அதுக்கு ரீசன் வந்து அங்கே ப்ரெஷர் அதிகமாகி ஆண்களுக்கு அது அதிகமாக வரும்.
இந்த ரேஷியோன்னு எடுத்துக்கிட்டோம்னா யாருக்கு டாக்டர் அதிகமாக வருது, ஆண்களுக்கா பெண்களுக்கா?
அது டைப்பை பொறுத்துங்க. கிட்டத்தட்ட நான் 50-50ன்னு சொல்லுவேன் நம்பர் ஆஃப் hernia ன்னு பார்த்துக்கிட்டா. ஆனால் inguinal hernia பெண்களுக்கு வந்து ஆண்களோட 20ல் ஒரு பாகம் தான் வரும். 20:20 பேர் ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா inguinal hernia, பெண்களுக்கு ஒருத்தருக்கு பார்ப்போம். அதே மாதிரி அந்த incisional hernia அப்படின்றது வந்து பெண்களுக்கு ஒரு 4 மடங்கு வந்து பெண்களுக்கு அதிகமாக காணப்படுது. ஏன் அப்படின்னா சிசேரியன்றது வெரி காமனாக போச்சு இல்லையா? அப்போ சிசேரியன் பண்ணும்போதே மசில் வீக்காக தான் இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் அவங்க எக்ஸசைஸ் கொஞ்சம் சரியாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த மசில் ரீகெயின் பண்ணும். நிறைய பேர் வந்து அதை பண்ணுறதில்ல. அது பண்ணாததுனால அதில் வீக் ஆகி மசில் தளர்ந்து போய் அதில் hernia வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் பெண்கள் வந்து ஆஃப்டர் சர்ஜரி, ஆஃப்டர் அந்த சிசேரியனுக்கு அப்புறம் அந்த டோனிங் எக்ஸசைஸை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வெயிட் குறையிறதோடு மட்டுமல்லாமல் அவங்களுக்கு அந்த hernia வரக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப கம்மியாகும்.
குழந்தைகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எஸ், குழந்தைகளுக்கும் வரலாம். பச்சிளம் குழந்தைகள்லேருந்து நம்ம வந்து முதியோர் 90, 95, 100 வயசு இருக்கக்கூடிய முதியோர் வரைக்கும் யாருக்கு வேணாலும் வரலாம். அதில் குறிப்பாக அந்த சிறுவர்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு வரக்கூடிய hernia வும் எகெயின் ரெண்டு டைப். ஒன்று இந்த umbilical hernia ன்னு சொல்லிட்டு பெல்லி பட்டன் hernia. ஏன்னா அதுவும் குறிப்பாக அந்த குறை மாத குழந்தைகளுக்கு, ஒரு மாதம் ப்ரீ டேர்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு தொப்புள் கொடி வந்து சரியாக டெவலப் ஆகாமல் இருந்து அது ஓப்பனாகவே இருக்கும். ஸோ அதனால அந்த hernia வரலாம். இரண்டாவது அந்த நான் சொல்கிற கவட்டை hernia, inguinal hernia. அந்த டெஸ்டிஸ் வந்து வயிற்றிலிருந்து அந்த ஸ்க்ரோட்டம்னு சொல்லக்கூடிய அந்த பைக்கு வரும்போது அது க்ளோஸ் ஆயிரும். எப்படி தொப்புள் பெல்லி பட்டன் க்ளோஸ் ஆகுதோ அதே மாதிரி அந்த டெஸ்டிஸ் வரப்பாதையும் க்ளோஸ் ஆகும். அந்த சிறுவர்களுக்கு சின்ன, அதுவும் எஸ்பெஷலி அந்த ஆண் குழந்தைகளுக்கு சில டைம் அது க்ளோஸ் ஆகாமல் இருந்து அது வந்து அந்த hernia வாக மாறும். அது வந்து கன்ஜெனிட்டல் inguinal hernia. பெரியவங்களுக்கு ஒரு hernia வந்து மசில் விலகி மசில் வீக்காகி வரும். குழந்தைகளுக்கு ஏற்கனவே பிறப்பிலேயே அந்த hernia இருக்கும். அது அந்த பெல்லி பட்டனாகவும் இருக்கலாம், அந்த inguinal hernia வும் இருக்கலாம்.
இப்போ சரியான நேரத்தில் ட்ரீட் பண்ணலை அப்படின்னா அது ஒரு சுச்சுவேஷனை இன்னும் டேஞ்சரஸாக மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உறுதியாக, அதாவது hernia ன்றது ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து அது வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கும்போது அல்லது தொந்தரவு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதை சரி செஞ்சுக்கிட்டால் தான் வந்து பின்னாடி ஏற்படக்கூடிய ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்லேருந்து நம்மளை காத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த காம்ப்ளிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் முடியும். அது எப்படி சாதாரண ஒரு விஷயம் தானே டாக்டர், இது எப்படி வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் ஹார்ட் அட்டாக் ரேஞ்சுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதில் வந்து hernia ன்றது நான் ஒரு சின்ன மசில் ஒரு ஓட்டை வழியாக குடல் வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் தான் அந்த குடல் இறக்கம்னு சொல்கிறோம். அப்படி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு சில சமயம் என்னாகும், அந்த ஓட்டை வழியாக குடல் வந்து சிக்கிக்கொள்ளும். அதற்கு பேர் இர்ரெடியூசிபிள் hernia. சிக்கிக்கிட்டால் மட்டும் பத்தாது, சம்டைம்ஸ் உள்ளே போகாமல் இருந்து அது வழியாக உணவு போகாமல் இருந்தால் அது வந்து அப்ஸ்ட்ரக்ஷன், அடைப்பு அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது, அந்த இப்போ கழுத்தை நெரிக்கிறோம், கழுத்தை சுற்றி ஒரு கயிறு இருந்து அதை அப்படியே நெரிச்சிட்டே வந்தால் நமக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த hernia என்ற ஒரு ஓட்டைக்குள்ளே சிக்கிக்கொண்ட அந்த குடல் உறுப்பு, அது குடலாகட்டும் அதை சுற்றியுள்ள கொழுப்பாகட்டும், அது ரொம்ப அப்படியே சிக்கிக்கிட்டே போச்சுன்னா அது ரத்த ஓட்டம் தடைபடும் போது அது ஸ்ட்ராங்குலேஷன், நெரித்து அது அழுகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது குடலாக இருக்கும் பட்சத்தில் நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணணும், ஓப்பன் சர்ஜரி பண்ணணும். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி சீ பிடித்து உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய சூழல் ஏற்படும். பெரிய hernia, உள்ளே தள்ள முடியாத ஒரு சூழல், பின்பு அடைப்பு, அதன் பிறகு அதை கழுத்தை நெரிக்கக்கூடிய சூழல் மாதிரியே இரத்த ஓட்டம் தடைபட்டால் அது அழுகி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு ஸ்டேஜில் எந்த ஸ்டேஜ் போனாலும் ஆபத்து அப்படின்ற ஒரு சூழல்னால தான் சொல்கிறேன். அப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தால் ஹார்ட் அட்டாக் மாதிரி, அதுக்கு முன்னாடி கேட்ராக்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நார்மல் ஸ்டேஜில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டோம்னா எந்த வித தொந்தரவும் வராது அப்படின்றதான் எங்களுடைய அட்வைஸ்.
ட்ரீட்மெண்ட்ஸ்லேயே நிறைய அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இப்போ இந்த hernia க்கே சொன்னோம் அப்படின்னா நிறைய சிகிச்சை மையங்கள் வந்துடுச்சு, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. அதில் ஏன் குறிப்பாக ஒருத்தர் வந்து ஜெம் ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சிறப்பு என்னவா இருக்குது டாக்டர்?
அனுபவம் தான் சொல்வேன் நான். 30 ஆண்டுகளாக டாக்டர் பழனிவேலு அவர்கள் இந்த புதிய சிகிச்சை முறைகளை தென்னிந்தியாவிலே முதல் முறையாக அறிமுகப்படுத்தி, அதன் பிறகு அவரை சார்ந்த மருத்துவர்களுக்கும் இதை பழக்கி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக இந்த hernia அறுவை சிகிச்சை துறையில் லாப்ரோஸ்கோப்பியை புகுத்ததன் மூலியமாக அந்த குவாலிட்டி ஆஃப் சர்ஜரியை வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். hernia சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி அப்படின்னு அந்த தரத்தை 3 விதத்தில் நம்ம வந்து கணக்கிடலாம். ஒன்று, அறுவை சிகிச்சையின் பிறகு ஏற்படக்கூடிய விளைவுகள், பெயின், வலி, அவர்கள் எப்படி சீக்கிரம் திரும்புகிறாங்க அப்படின்னு பார்த்தா லாப்ரோஸ்கோபி டெஃபினெட்லி ஓப்பன் சர்ஜரியோட ஸ்கோர் பண்ணும். அது நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இரண்டாவது, அந்த வலை வைக்கும்போது ரொம்ப தெளிவாக பண்ணணும். வலையை கொண்டு போய் உள்ளே செலுத்தும் பொழுது எந்தவித கிருமிகள் உள்ளே புகாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஆப்ரேஷன் தேட்டரும் சரி, அதனுடைய சுற்றுப்புற சூழ்நிலையும் சொல்லி பக்காவாக அதை க்ளீனாக வச்சுருக்கணும். அந்த மாதிரியான உயர்தர கருவிகள், உயர்தர சிகிச்சை, அறுவை சிகிச்சை அரங்குகளை வச்சு பண்ணுறதுனால காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதில்லை. மூன்றாவது, அந்த ரெக்கரன்ஸ் ரேட். நான் முதல்ல சொன்ன மாதிரி 30 ஆண்டு அனுபவத்தில் 40% இருக்கக்கூடிய அந்த ரெக்கரன்ஸ் ரேட், திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு 4% குறைந்து இப்பொழுது நான் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லணும் அப்படின்னா அதை 0.4% கீழேயும் கொண்டு வந்த அந்த அறுவை சிகிச்சையை வந்து வெற்றிகரமாக செயல்பட்டுருக்கிற ஒரு காரணத்தினால தான் சொல்கிறேன். ஜெம் மருத்துவமனையில் அந்த லாப்ரோஸ்கோபிக் hernia வந்து பண்ணும்போது ஒரு டேக் லைனாகவே சொல்லலாம், hernia எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் எப்போ வந்தாலும் அதை லாப்ரோஸ்கோப் மூலியமாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ப்ராமிஸையே நாங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த 30 ஆண்டு கால அனுபவம் எங்களுக்கு கை கொடுக்குது.
டாக்டர், இப்போ இந்த hernia குடலிறக்க அறுவை சிகிச்சையில் லாப்ரோஸ்கோப்பி இல்லாமல் இந்த சாதாரண அறுவை சிகிச்சைகள்லாம் செய்ய மாட்டீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக பண்ணுவோம், ஏன் இல்லை? ஏன் நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் லாப்ரோஸ்கோப்பி தானே பண்ணுவீங்க, ஓப்பன் சர்ஜரி பண்ண மாட்டீங்களான்ட்டு. அப்படி கிடையாது. அனைத்து அறுவை சிகிச்சை நிபுணர்களும் முதன் முதலில் கற்றுக்கிறது வந்து ஓப்பன் சர்ஜரி. அதன் பிறகு லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சையில் இருக்கக்கூடிய பலன்கள், அந்த ரெக்கவரி எல்லாம் பார்த்ததன் பிறகு தான் லாப்ரோஸ்கோப்பியை கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ எந்த சூழலும் லாப்ரோஸ்கோபிக் சிகிச்சை போலவே ஓப்பன் சர்ஜரி சிகிச்சையும் வந்து திறம்பட செய்யலாம் அப்படின்றதுல எந்த கருத்தும் இல்லை. இதில் அட்வான்டேஜ் நிறையா இருக்கிறதுனால லாப்ரோஸ்கோபிக் சிகிச்சை முறைகளை நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு எடுத்து வைக்கிறோம்.
ஸோ சாதாரண அறுவை சிகிச்சையும் இருக்கும், லாப்ரோஸ்கோப்பையும் பண்ணுவீங்க.
டெஃபினெட்லி இருக்கும். அது இன்ஃபேக்ட் நீங்கள் காம்ப்ளிகேட்டட் இப்போ காம்ப்ளிகேஷன் சொன்னேன் இல்லைங்களா, இந்த குடல் அழுகி போய் வரக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணியாகணும். ஏன்னா அப்படி வந்து அது ஓப்பன் சர்ஜரி பண்ணி குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணக்கூடிய அந்த அறுவை சிகிச்சை ஓப்பன் சர்ஜரியில் தான் பாசிபிள். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் சர்ஜரியும் தெரிஞ்சிருக்கிறது வந்து மருத்துவராக எங்களுக்கு வந்து மிக மிக அவசியம்.
டாக்டர், இப்போ இந்த லாப்ரோஸ்கோபி துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலே ஜெம் மருத்துவமனையிலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அட்வான்ஸ்மெண்ட்டாக ஏதேனும் துறைகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கா மருத்துவமனையில்?
கான்ஸ்டன்ட் இன்னோவேஷன், அதாவது நம்மளுடைய அறுவை சிகிச்சையினுடைய தரத்தை டெய்லி மேம்படுத்தணும் அப்படின்றது தான் எங்களோட குறிக்கோளாக இருந்தது.
அதனுடைய நோக்கத்தில் தான் வந்து சமீபத்தில் ஒரு புது ஹெர்னியாலேயே ஒரு புது உட்பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதன் பேர் வந்து robotic and laparoscopic abdominal wall reconstruction. தமிழில் சொல்லணும் அப்படின்னா வயிற்று மறுசீரமைப்பு மையம் அப்படின்ற ஒரு புது உட்பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, காம்ப்ளிகேட்டட் hernia வராங்களே, இவ்வளோ பெரிய hernia, அதாவது தூக்க முடியாமல் hernia வை தூக்கிட்டு வராங்க, அங்கங்கே ரொம்ப பிதுக்கிட்டு காம்ப்ளிகேட்டட் hernia, ஒரு hernia இல்லை பல hernia, 3-4 hernia சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு சூழல் இப்போ அதிகமாக பார்க்குறோம். உடல் பருமன் அதிகமாயிருச்சு. உடல் பருமனோடவோ அல்லது வந்து ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷனில் வரக்கூடிய அந்த காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியாக்காகவே ஒரு தனி பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த பிரிவில் பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சைகள் வந்து லாப்ரோஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் மூலியமாக அந்த குடல் மசில், நம்மளுடைய வயிற்றின் பகுதி வந்து 3 தசைகளால் ஆனது. அந்த 3 மசிலுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை எப்படியெல்லாம் பாதித்திருக்கிறது, அதை எப்படியெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது மறுசீரமைப்பு பண்ணி கரெக்டாக முதலில் இயல்பாகவே இருந்ததன் மாதிரியே மெஷ்ஷை வச்சு அதை வலை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூழல் மட்டும் இல்லை, அதை எப்படி வந்து ரீக்ரியேட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி மறுசீரமைப்பு பண்ணி மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு புது அறுவை சிகிச்சை பிரிவையே நம் ஜெம் மருத்துவமனையில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த துறையின் முக்கிய நோக்கம் என்னென்னா, காம்ப்ளிகேட்டட் hernia, பெரிய hernia அப்படின்றத வந்து மறுசீரமைப்பு பண்ணி நம்ம சரி பண்ணக்கூடிய, அதுவும் குறிப்பாக லாப்ரோஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் சிகிச்சையில் இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியாவையும் சரி பண்ணி இயல்பு நிலைக்கு மறுபடியும் அன்ற வயிற்றை கொண்டு வருவதற்கு அந்த தனிப்பிரிவு ஏற்படுத்தப்பட இருக்கிறது.
இப்போ இந்த hernia வர்றதுக்கு முன்னாடி காக்க முடியாதா டாக்டர்? இப்போ வந்து இந்த விஷயங்கள் பண்ணால் இந்த hernia வராது அப்படின்னு சொல்ல முடியுமா?
உடற்பயிற்சி தினமும் பண்ணணும். ஒரு அளவோடு அந்த உடற்பயிற்சி பண்ணி நம்மளுடைய தசைகளை வந்து சரியான அளவுக்கு சீரமைச்சோம், அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா hernia வரக்கூடிய வாய்ப்பை ஓரளவுக்கு தவிர்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி ஸ்ட்ரெயின் பண்ணாத ஒரு சூழலை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். டைமுக்கு சாப்பாடு, அளவான உடற்பயிற்சி, நிறைய தூக்கம், இப்படியான ஒரு நல்வாழ்வு வாழ்ந்தோம் அப்படின்னா ஹெர்னியாவில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம வந்து நிறைய குறைக்கலாம்.
அதே மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து அப்படின்னாலே வந்து பெரிய அளவில் தான் பில் இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் மக்களுக்கு இருக்குது. இப்போ சிகிச்சைக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, பில் பார்த்து நிறைய பேர் வந்து பயப்படுறவங்கள பார்க்க முடியுது. ஸோ இந்த சிகிச்சைக்கான செலவுகள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இன்சூரன்ஸ் அதெல்லாமே கவர் ஆகிடுமா அதுக்குள்ளே?
எஸ், இன்சூரன்ஸில் ஹெர்னியாவுக்கு லாப்ரோஸ்கோபிக் சிகிச்சை முறைகள் வந்து அங்கீகாரம் முதலே கொடுத்துட்டாங்க. ஸோ இன்சூரன்ஸ் பற்றி நம்ம கவலையே வேண்டாம். அனைத்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளும், அது தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் டைரக்ட் இன்சூரன்ஸாக இருந்தாலும் அந்த லாப்ரோஸ்கோப்பின்னு சொன்னால் யாரும் ரிஜெக்ட் பண்ணுறதே இல்லை.
இரண்டாவது, அந்த நீங்கள் கேட்ட அந்த காஸ்ட் அப்படின்னு சொல்கிறத பார்த்தா, இந்த 30 ஆண்டுகளில் முதல்ல மேற்கத்திய நாடுகளில் hernia அறுவை சிகிச்சை முதல்ல லாப்ரோஸ்கோப்பியில் வரும்போது பார்த்தோம்னா ஹைடெக் ஹை காஸ்ட் சர்ஜரி அப்படின்ற ஒரு பேர் இருந்தது. ஏன்னா எல்லாமே டிஸ்போசபிள், அதற்கான யூஸ் பண்ணுற உபகரணங்கள்லாம் ரொம்ப காஸ்ட்டாக இருந்தது. இந்த 30 வருஷத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்கல் மாடிஃபிகேஷனில் பார்த்தோம்னா அந்த ஹைடெக் அஃபோர்டபுள் காஸ்ட்டாக டெக்னிக்கல் மாடிஃபிகேஷன் பண்ணி கொண்டு வந்தோம். ஒரு சாதாரண மக்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் இந்த அறுவை சிகிச்சை லாப்ரோஸ்கோபிக் தொழில்நுட்பம் சேர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அது எப்படி ஹைடெக் காஸ்ட்டை வந்து கொண்டு வரலான்ற ஒரு தொடர் முயற்சியினால் இப்போ நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன், லாப்ரோஸ்கோபிக் சிகிச்சை முறையும் ஓப்பன் சிகிச்சை முறையும் கிட்டத்தட்ட ஒரே காஸ்ட்டு தான் ஆகும்.
ஒரு சாமானியன் கூட இந்த ஜெம் மருத்துவமனையில சிகிச்சை பெற முடியும் அப்படின்னு குறிப்பிட்றீங்க டாக்டர். இந்த குடலிறக்க அறுவை சிகிச்சை தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் வந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.